கிட்னி ஸ்டோன்ஸால அவதியா ஸ்டோன்ஸால வரும் வழிய பொறுத்துக்க முடியலையா உங்க சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யணுமா சிறுநீரக செயல்பாட்டை இன்னும் பலப்படுத்தணுமா ஸ்டோன்ஸால வரும் எரிச்சல் வலி வாந்தி உடல் சோர்வு போன்றவை தீரணுமா இனி உங்க வழிய பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்ல உடனே கிட்னி ஸ்டோன்ஸை வலி வராம குணப்படுத்த இதோ வந்து விட்டது ஸ்டோன் வேதா இது பிரத்யேகமா ஸ்டோன்ஸ் குணப்படுத்தவே உருவானது இது உங்ககிட்ட இருந்தா ஸ்டோன்ஸ்க்கு சொல்லுங்க குட் பை இந்த ஸ்டோன் விதாவை வாங்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க ஆர்டர் பண்ணுங்க நல்லா தான் இருந்தேன் திடீர்னு அடிவேறு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு ரெஸ்ட் ரூம் போனா ரொம்ப எரிச்சலா இருக்கும் ரொம்ப வலிக்கு அந்த வழியில வாந்தி வந்துகிட்டே இருக்கும் வலி ரொம்ப பொறுக்க முடியாம எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தரை பார்த்தேன் உங்களுக்கு கிட்னில இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு சொன்னாரு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போதுதான் இந்த ஸ்டோன் வேதாவை பற்றி எனக்கு தெரிய வந்தது அதுலேருந்து டேப்லெட்டும் சிரப்பும் ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சேன் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எரிச்சல் குறைய ஆரம்பிச்சது வலி சுத்தமாக குறைஞ்சிருச்சு இப்போ நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன் எனக்கு இப்போது அந்த பிரச்சனை வர்றதே இல்லை இதுக்கு எல்லாம் காரணம் இந்த ஸ்டோன் வேதா தான் தேங்க்ஸ் டூ ஸ்டோன் வேதா இந்த ஸ்டோன் வேதா ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடுனோமா இல்லை இந்த ஸ்டோன்ஸ் வரக்கூடாதுன்னு முன் எச்சரிக்கையாக இருக்கவங்களோ இதை சாப்பிடலாமா இந்த ஸ்டோன் வேதா ஹண்ட்ரட் பெர்சன் எந்தவித தயக்கமும் இல்லாம யார் வேணாலும் எடுத்துக்கலாம் ஸ்டோன்ஸ் வந்து குணமாகி திரும்ப வர வரவேண்டாம் நினைக்கிறவங்க ஃபேமிலி ஸ்டோன் இருக்கிறவங்க கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரியில இருக்கிறவங்க பேக் பெயின் யூரின் போகும்போது பிரச்சனை யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறவங்க ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யறவங்க அதாவது அரசாங்க ஊழியர்கள் ஆட்டோ டிரைவர்ஸ் தண்ணி குடிக்க மறக்கிறவங்க தண்ணி குடிக்க நேரமே இல்லாதவங்க இந்த ஸ்டோன் வேதாவை கண்டிப்பா எடுத்துக்கலாம் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் ஒன்னே தான் இந்த ஸ்டோன்ஸ் வழியால கஷ்டப்படுறவங்களுக்கு உடனடி நிவாரணம் தரணும் அது மட்டும் இல்லாம தடுக்கணும் இந்த ஸ்டோன் வேதாவை எடுத்துக்கணும் நினைக்கிறவங்க தாராளமா எடுத்துக்கலாம் ஏன்னா இது நேச்சுரல் ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஆயுர்வேதிக் ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது கிட்னி ஸ்டோன்ஸை பொறுத்தவரை அதை அகற்றுவது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அது வராம தடுக்கிறதும் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் தான் இதனால உங்க கிட்னியும் கிட்னி சம்பந்தப்பட்ட யூரினரி ட்ராக்கும் ஆகும் கேட்டிங்களா உடனே ஸ்டோன் விதாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்புறம் எப்பவுமே ஆலஸ் வில் நான் வேலைன்னு வந்துட்டா ரொம்பவே சின்சியராக இருப்பேன் சாப்பிட மாட்டேன் தூங்க மாட்டேன் ஏன் தண்ணி கூட குடிக்க மாட்டேன் இது எங்க கொண்டு போய் விட்டுச்சுன்னா ஒரு நாள் அப்புறம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பயங்கர முதுகு வலி என்னால ரொம்ப முடியலன்ட்டு நான் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணேன் அவர் குறைஞ்சது எனக்கு அஞ்சாறு கிட்னி ஸ்டோனாச்சு இருக்கும்னு சொல்லிட்டாரு ஜார் கிட்னி ஸ்டோனா நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்பதான் என் கூட வேலை செய்யற ஒரு கொலிக் சொன்னாரு இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம் இதுக்காக ஒரு எஃபெக்டிவான ப்ராடக்ட் இருக்கு அதுதான் இந்த ஸ்டோன் வேதா இதை நான் வாங்கி எடுத்துக்க ஆரம்பிச்சேன் இதோட எஃபெக்ட் எனக்கு உடனே தெரிய ஆரம்பிச்சது இப்போ எனக்கு வலியே இல்ல ஸ்டோன்ஸும் நேச்சுரல்லா ரிமூவ் ஆயிடுச்சு இப்போ நான் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கேன் ஒரு சில பேருக்கு இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வந்த வேகத்திலேயே வலி இல்லாம போயிடும் அவங்க எல்லாம் இதை பத்தி பெருசா ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை ஆனா என்ன பிரச்சனைனா இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ஒரு தடவை வந்துடுதுன்னா மறுபடி அடிக்கடி வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு சில பேருக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் ரொம்ப அப்படி இருக்கும் போது வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் எடுத்துக்கிறேன் ஆனாலும் எனக்கு கல் ஃபார்ம் ஆகுதுன்னு அப்புறம் ஏன் இது வந்துட்டே இருக்குன்னா இது சம்டைம்ஸ் ஜெனட்டிக்கா அதாவது வழி வழியாக இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ப்ராப்ளம் வரும் ஒரு தடவை வந்துட்டு போனாலும் மறுபடியும் வரும்னு சொல்றீங்க இப்படிப்பட்ட கிட்னி ஸ்டோன்ஸை தடுக்க என்னதான் சார் பண்ணணும் அது எல்லாருக்கும் இருக்கிற பயம்தான் கிட்னி ஸ்டோன்ஸ் திரும்ப திரும்ப வந்தாலே கிட்னி ஃபெயில்யூர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அதனால ஒரு தடவை வந்தவங்க மறுபடியும் வரக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருப்பாங்க ஆனா இனிமே அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை உங்களுக்காகவே கிட்னி ஸ்டோன்ஸை ஈஸியா கரைக்கிறதுக்கும் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கும் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட் தான் இந்த ஸ்டோன் வேதா இது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும் சிறுநீரக பாதையில் ஏற்படுற நோய் தொற்றுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் வலி இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் கிட்னி ஸ்டோன்ஸை வெளியேற்றிடும்